அன்பியம் யூடியூப், இல்லந்தோறும் இறைசாட்சி, உள்ளந்தோறும் மகிழ்ச்சி.
ஆண்டவரே பேசும், அடியான் கேட்கிறேன். தெய்வமே, சிறுவன் சாமுவேல் உமது ஆலயத்தில் வளர ஆரம்பிக்கிறார். உமது திருப்பிரசன்னத்திலேயே வாழ்கிறார். நீர் அச்சிறுவனை பெயர் சொல்லி அழைக்கிறீர். அச்சிறுவன் முதலில் அதை அறியாதிருந்தும் பின்னர் நீர் பேசும் ஆண்டவரே, நான் உம் குரலை கேட்க அதன்படி வாழ நான் தயாராக இருக்கிறேன் என்று தன்னையும் தன் முழு வாழ்வையும் அர்ப்பணிக்கிறார். மாபெரும் இறை வாக்கினராக ஆண்டவரே நீர் அவரை மாற்றுகிறீர். உம்மீது கொண்டுள்ள அந்த உறவுதான் அடிப்படையாக மாறியது. ஆண்டவரே, நீரும் உமது போதனை வாழ்வில் பேதுருவின் மாமியாரை குணமாக்குகிறீர். நோயாளிகளுக்கு சுகம், சாத்தானிடமிருந்து விடுதலை என்ற அற்புதங்களை செய்கிறீர். இதற்குரிய பலம் எங்கிருந்து? நீர் வானக தந்தையிடம் கொண்டிருந்த அற்புதமான ஜெப உறவுதான். அதுதான் ஊற்றமும் உச்சமுமாக இருந்தது. தெய்வமே, நாங்களும் எங்கள் வாழ்வில் உம்மோடு கொண்டுள்ள ஜெப உறவில் என்றும் நிலைத்து வாழ எங்களுக்கு அருள் தாரும். ஒவ்வொரு நாளும் திருப்பலியில் பங்கெடுத்து ஜெபித்து உம்மை உட்கொள்ளவும், தினமும் குடும்பத்தோடு சேர்ந்து ஜெபித்து எங்கள் குடும்பத்தில் உம்முடைய பிரசன்னத்தை நாங்கள் கொண்டு வரவும், அதன் வழியாக உம்முடைய அன்பு பிள்ளைகளாக நாங்கள் வாழ்வில் ஒவ்வொரு நாளும் வாழவும் எங்களை நீர் வழி செய்யும்படி வேண்டுகிறோம்.
இந்த அன்பியம் யூடியூப் சேனலை நீங்கள் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Wish you all the best.